ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய ரூட்ஸ் the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 16வது அத்தியாயம். கப்பல் மேல்தளத்திலிருந்து கீழே இறங்குவதற்காக உள்ள சிறிய துவாரம் திறந்து கொள்ளும்போதுதான் இது இரவா பகலா என்பதே குண்டாவுக்கு தெரிய வந்தது. அப்போதுதான் அவன் திடுக்கிட்டு தலையெடுத்து பார்க்கிறான். கை கால்களை பிணைந்திருக்கும் சங்கிலிகளை மீறி அசையும் அசைவு அது ஒன்றுதான். நிழல் போன்ற 4 ஆட்கள் கைகளில் விளக்குகளை ஏந்தி வருவார்கள். உணவு தொட்டியை தள்ளி கொண்டு வருவார்கள். உணவை தகரத்தட்டுகளில் வைத்து கொட்டடிக்குள் தள்ளுவார்கள். இதுவரை குண்டா உணவு உட்கொள்ளவே இல்லை. அவர்கள் வந்ததும் வாயை அழுத்தமாக மூடிக்கொள்வான். அடி உதைகளை ஏந்தி உடல் பச்சை புண்ணாகிவிட்டது. ஆனால் எவ்வளவு வலிவை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றானோ பசியும் அவனை அந்த அளவுக்கு வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. என்றாலும் பட்டினியால் உயிரை விடவும் தயாரானானே தவிர வெள்ளையர்களால் வீசி எறியும் சாப்பாட்டை மட்டுமே தொடவில்லை. அங்கே இருந்த கைதிகளுக்கு உணவு தந்த பிறகு அந்த நால்வரும் இன்னும் கீழே இறங்கிச் சென்றார்கள். ஏறக்குறைய தினமும் புதிய புதிய கைதிகளை கொண்டு வந்து அங்கே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வேதனையுடன் துடித்து அழும்பொழுது அவர்கள் மேல் கசையடிகள் மழையாய் பொழிந்து கொண்டிருக்கின்றன. மரப்பலகைகள் கொண்டு வரிசையாக அமைந்துள்ள காலியாக உள்ள அறைகளிலெல்லாம் புதிய புதிய கைதிகளை அடைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் அவர்கள் உணவு கொடுத்துவிட்டு போன பிறகு குண்டாவின் காதுகளில் ஒரு விந்தையான சத்தம் விழுந்தது. தலைக்கு உயரே மேல் கூரையில் அந்த சத்தம் எதிரொலித்தது. மற்றவர்களுக்கும் அது கேட்டது. மேல் தளத்தில் பலரும் ஒரே சமயத்தில் ஓடிச் செல்வது போலிருந்தது. அப்போதே அவர்களுக்கு அருகிலேயே ஒரு புதிய சத்தம் கேட்டது. ஏதோ ஒரு பலுவான பொருளை மேலுக்கு இழுக்கும் பொழுது ஏற்படும் கிர் எனும் ஓசை அது. நங்கூரம் பாய்ச்சுவதை அவர்கள் இதுவரை பார்த்ததில்லை. மரப்பலகையில் மல்லாந்து படுத்திருந்த குண்டாவின் கால்கள் ஒரு விசித்திரமான அசைவை அறிந்து கொண்டன. உணர்ச்சி பெருக்கால் இதயமே வெடித்துவிடும் போல் இருந்தது. உடல் புறாவிலிருந்தும் இரத்தம் தலைக்குள் பாய்வது போல் இருந்தது. தாம் அனைவரையும் கடத்திச் செல்வது போலவும் தோன்றியது. உயிரையே பறித்துவிடும் பயம் உடலில் பாய்ந்தது. சுற்றிலும் உள்ள கைதிகள் எல்லோரும் பெருங்குரலில் கத்திக் கொண்டிருந்தனர். அவர்கள் மரப்பலகைகளில் தலைகளை மோதிக்கொண்டிருந்தனர். கை கால்களை ஆட்டிக்கொண்டிருந்ததால் சங்கிலிகளின் சத்தம் செய்து கொண்டிருந்தன. அந்த தொட்டி ஒரு பயங்கரமான பைத்தியக்கார ஆஸ்பத்திரியாக மாறிவிட்டது.
அல்லா, என் முறையீட்டை கேளு, என்னை காப்பாற்று என்று குண்டா கத்தினான். கத்தி கத்தி அழுது அழுது ஒருவர் பின் ஒருவராக எல்லோரும் களைத்து போனார்கள். துர்நாற்றம் மிகுந்த அந்த இருட்டறையில் மூச்சுவிட முடியாமல் அவதிப்பட்டார்கள். இனிதான் ஆப்பிரிக்காவை காண முடியாதென்று குண்டாவுக்கு புரிந்துவிட்டது. கப்பல் நிதானமாக ஆடி அசைந்து செல்வது தெளிவாக தெரிந்தது. வெள்ளைக்காரர்களை கொல்லுங்க, கருப்பு அடிவருடுகளை கொல்லுங்க என்று பலமாக கத்த வேண்டும் போல் இருந்தது குண்டாவுக்கு. ஆனால் குரல் வெளிவரவில்லை. அதற்கு பதிலாக அவன் உள்ளம் வலுவாக கர்ஜித்தது. அவன் மௌனமாக அழுதான். சத்தத்துடன் மேல் மூடி திறந்து கொண்டது. உணவு தட்டுக்கள் கீழே இறங்கின. வழக்கம் போலவே குண்டா இறுக்கமாக வாயை மூடிக்கொண்டான். அப்போது பயிற்சியின் போது பேராசான் கிண்டாங்கோ கூறியது நினைவுக்கு வந்தது. உடல் பலத்திற்காக நன்றாக சாப்பிடணும். சாப்பிட்டால்தான் உடலில் வலு வரும். வெள்ளைக்காரனை கொல்லணும்னா நமக்கு சக்தி வேணும். சக்தி வேணும்னா நல்லா சாப்பிடணும். குண்டா கூழ் போன்ற அந்த உணவை தொட்டான். பனை எண்ணெய் கலந்து மக்காச்சோள மாவை வேக வைத்ததாக தெரிந்தது. ஒவ்வொரு கவலமாக நிதானமாக விழுங்கினான். இதற்கு முன் சாப்பிடாமல் அடம் பிடித்த போது அந்த பாவிகள் அவன் கழுத்தை நெரித்ததால் இப்பொழுது உணவை விழுங்க முடியாமல் வலித்தது. தட்டில் இருந்ததெல்லாம் தின்று முடித்து விட்டான். ஆனால் அது வயிற்றில் தங்காமல் வாய் வழியாக முட்டி கொண்டு வந்தது. சமாளிக்க முடியாமல் அவன் பூராவையும் வாந்தி எடுத்து விட்டான். தன்னுடனேயே மற்றவர்களும் வாந்தி எடுக்கும் சத்தம் அவனுக்கு கேட்டது. விளக்குகள் தான் இருக்கும் அறையின் கோடிக்கு சென்று விட்டன. திடீரென்று சங்கிலிகள் கலகலத்தன. ஒருவன் பைத்தியம் பிடித்தவன் போல் அரட்டிக் கொண்டிருந்தான். அவன் மாண்டிங்கா மொழியுடன் வேறு ஒரு புதிய மொழியையும் சேர்த்து கத்தி கொண்டிருந்தான். அந்த புதிய மொழி வெள்ளையரின் மொழியாக இருக்கலாம். அங்கிருந்த ஒரு வெள்ளைக்காரன் கடகடவென சிரித்தான். கசையடிகள் பலார் பலார் என்று விழுந்தன. அதுவரை பெருத்த குரலில் கத்தி கொண்டிருந்தவன் இப்பொழுது அடங்கி போய் முனங்கிக் கொண்டிருந்தான். குண்டா சிந்தனையில் ஆழ்ந்தான். ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த கருப்பு மனிதன் வெள்ளையன் மொழி பேசுவது எப்படி? கீழே கட்டப்பட்டவர்களிடையே கருப்பு கருங்காலிகள் கூட இருக்கிறானா? வெள்ளைக்காரர்கள் தமக்கு உதவிய கருப்பு கருங்காலிகளையும் சங்கிலியால் கட்டி போடுவார்கள் என்று அவன் ஒரு சமயம் கேள்விப்பட்டிருந்தான். வெள்ளைக்காரர்கள் மேல்தளத்திற்கு சென்றுவிட்ட பிறகு கீழே இருந்து சங்கிலிகளின் சத்தம் கேட்டது. அத்துடன் கசையடியும் செத்தேண்டா என்ற குரலும் கூட கேட்டன. என்னை வெள்ளைக்காரன்னு நினைச்சிங்களா என்று கேட்டான் அடிபட்டவன். பலமான அடிகள் மேலும் விழுந்தன. பரிதாபகரமான அழுகுரல்கள் கேட்டன. அடிகள் விழுவது நின்றுவிட்டது. அந்த இருட்டறையில் ஒரு கீச்சு குரல் பலமாக கேட்டது. உடனே கழுத்தை நெரிக்கும் போது குரல் வளையிலிருந்து வெளிவரும் சத்தமும் கேட்டது. சங்கிலிகள் கலகலத்தன. முரசறைந்தாற்போல் மரப்பலகையின் மீது தடதட என்னும் சத்தம் கேட்டது. அடுத்த வினாடி எல்லாம் நிசப்தம். குண்டாவுக்கு தலை சுற்றியது. நெஞ்சு வேகமாக அடித்து கொண்டது. சுற்றிலும் பல குரல்கள். கருப்பு கருங்காலிகளே சாகுங்கள் கூக்குரலுடன் கூடவே சங்கிலிகளும் பைத்தியம் பிடித்தாற்போல் சப்தம் செய்தன.
மேல் மூடி திறந்து கொண்டது. வெள்ளைக்காரர்கள் விளக்குகளுடனும் கசைகளுடனும் படிகளில் இறங்கினார்கள். கீழே நடைபெற்ற கலவரம் மேலே அவர்களுக்கு கேட்டிருக்க வேண்டும். அனைவரும் மௌனமாக இருந்துவிட்டனர். வெள்ளையர் எல்லாரையும் கண்மண் பராமல் கசையால் அடித்தனர். எங்குமே அவர்களுக்கு பிணம் தென்படவில்லை. அவர்கள் திரும்பி போய்விட்டார்கள். பிறகு வெகு நேரம் வரை மௌனம் கோலோச்சியது. அப்போது கடைக்கோடியிலிருந்து யாரோ ஒருவரின் கேலி சிரிப்பொலி கேட்டது. அங்கேயே ஒரு துரோகி செத்து கிடந்தான். சாப்பாட்டு தட்டுகளுடன் வெள்ளைக்காரர்கள் கீழே இறங்கினார்கள். சூழ்நிலை பதற்றமாக இருந்தது. ஏதோ நடந்திருக்கிறது என்று அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அவர்களின் கசைகளும் வேகமாக சுழன்றன. குண்டா வலியால் சுருண்டான். காலை யாரோ கத்தியால் அறுப்பது போன்ற வேதனை. கசையடி படும்போது எவரும் அலறாமல் இருக்கக்கூடாது. கத்தி அலறும் வரை அடித்துக்கொண்டே இருப்பார்கள். இந்த விஷயம் அவனுக்கும் தெரியும். தட்டில் இருந்த சாப்பாட்டை வாயில் போட்டுக்கொண்டான். அதில் எந்தவித சுவையும் இல்லை. கருப்பு கருங்காலிகளை கட்டுப்போட்டிருந்த இடத்திற்கு வெள்ளைக்காரர்கள் விளக்குகளுடனும் கசைகளுடனும் வந்தார்கள். இன்னும் நால்வரும் மேலே இருந்து கீழே இறங்கி வந்தார்கள். குண்டா தலை நீட்டி பார்த்து கொண்டிருந்தான். செத்தவனின் உடலில் இருந்த சங்கிலிகளை கழற்றினார்கள். இருவர் பிணத்தை பரபரவென்று நடையிலே இழுத்துச் சென்று மேல்தளத்தில் சேர்த்தார்கள். இருவர் விளக்குகளை உயர்த்தி பிடித்தார்கள். மற்ற இருவர் கசைகளை வீசி சுழற்றினார்கள். கசையடிகள் பட்ட ஆள் வாய் திறக்கவில்லை. பயங்கரமான அந்த கசையடிகளை கேட்டதுமே குண்டாவுக்கு சர்வாங்கமும் ஒடுங்கி போய்விட்டன. ஆனால் அந்த ஆளோ அத்தனை கசையடிகளையும் ஏற்றுக்கொண்டு வெளியில் கத்தாமல் முரட்டு பிடிவாதத்துடனே இருந்து விட்டான். கைகள் வலித்து வெள்ளைக்காரர்கள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டினார்கள். பிறகு விளக்குகள் கைகள் மாறின. விளக்குகள் பிடித்தவர்களின் கைகளுக்கு கசைகள் வந்தன. கடைசியில் அந்த ஆள் அலறத் தொடங்கினான். ஃபவுலா என மொழியில் வெள்ளையர்களை தீட்ட ஆரம்பித்தான். வெள்ளையர்கள் அவனை அடித்து அடித்து களைத்து போனார்கள். அவனோ முனகவும் கூட இல்லை. வெள்ளையர் நால்வரும் அவனை ஏசிக்கொண்டே இங்குள்ள துர்நாற்றத்தை சகிக்க முடியாமல் அவதிப்பட்டு கொண்டே வெளியேறினார்கள். அதற்கு பிறகுதான் அந்த ஆளின் மெலிதான அழுகை அந்த இருண்ட அறையில் கேட்டது. சில வினாடிகளுக்கு பிறகு ஒரு மாட்டிங்கா குரல் தெளிவாக கேட்டது. அவன் வேதனையை பகிர்ந்துக்கோங்க, இங்கே நாமெல்லாம் ஓர் ஊருக்காரங்களா இருக்கணும். அந்த குரல் ஒரு பெரியவருடையது. அவர் கூறியது உண்மை. 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.